ஜெல்லி. இப்போ அதுக்கு தேவையான கடல் பாசி அகர் அகர் எடுத்திருக்கோம். அதை வந்து ஒரு 10 கிராம் எடுத்திருக்கேன். 10 கிராம் பொடி பொடிக்காக கட் பண்ணி இப்போ தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சுக்கலாம். அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போ அதுக்கு 1/2 லிட்ரு பால் இப்போ காய்ச்சிடலாம். இப்போ பால் காயட்டும் நல்லா. இப்போ பால் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ அகர் அகரை சேர்த்துக்கலாம். நல்லா கரையட்டும். இப்போ தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரையட்டும். இப்போ சின்ன பாக்கெட் பாதாம் பவுட்ரு போடுறேன். ஆயிடுச்சு, இறக்கிக்கலாம். ஏதோ தட்டில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த தட்டில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுமே ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள். இப்போ கட் பண்ணி பார்க்கலாம், காட்டுறேன்.
தான் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறது.
பார்த்தீங்களா, நல்லா ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மேலாக்க நான் பாதாம் முந்திரி துருவி போட்டிருக்கேன். சுவையான ஜல்லி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, thank you.